அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் Sagul Ramanuja Mukunthan. போன வீடியோவில் காஃபி டீ குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிக்கணும், அதிகமாக குடிச்சா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு ICMR guidelines படி என்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாங்கன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் நார் சத்து சம்மந்தப்பட்டது. நார் சத்துனா என்ன, அது சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடணும், அந்த அளவு நார்ச்சத்து வேணும் அப்படின்னா எந்தெந்த உணவுகளை எந்த அளவுக்கு சாப்பிடணும், அதிகமாக சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம எந்த உணவு சாப்பிட்டாலும் அதுல இருந்து நம்ம உடம்புக்கு மூணு மேஜரான சத்துக்கள் கிடைக்கும். ஒன்று வந்து மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து. இதுல இந்த நார் சத்து அப்படின்றது மாவு சத்தோட ஒரு பகுதி. நார் சத்து அப்படின்றது ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஃபைபர் அதாவது நார் சத்துல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து இன்சாலிபிள் ஃபைபர், கரையாத நார் சத்து. சாலிபிள் ஃபைபர், கரையக்கூடிய நார் சத்து. இந்த ரெண்டு டைப் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இந்த சாலிபிள் ஃபைபர் அதாவது கரையும் நார் சத்தோட வேலை என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து தானியங்கள், நட்ஸு, பயிர் வகைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அந்த உணவு வந்து நம்ம இரைப்பையில முழுசா செரிமானம் ஆகும், நார் சத்தும் செரிமானம் ஆகும். அந்த நார் சத்து உறிஞ்சப்பட்டு ரத்தத்துல கலக்கும். இந்த சாலிபிள் ஃபைபரோட வேலை என்னன்னா ரத்த குழாய்களை சுத்தப்படுத்தும். ரத்த குழாய்களுக்கு உள்ளார கொழுப்பு படியாம பார்த்துக்கும், இன்ஃப்ளமேஷனை வந்து சரி பண்ணும், உள் காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து சரி பண்ணும். ஸோ நீங்கள் வந்து சாலிபிள் ஃபைபர் நிறைய சாப்பிடும்போது உங்களுடைய ரத்த ஓட்டம், அந்த ரத்த குழாய்கள் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும், இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. ரெண்டாவது இந்த இன்சாலிபிள் ஃபைபர் அதாவது கரையாத நார்சத்து. இது வந்து பெரும்பாலும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதுல இருந்து நமக்கு கிடைக்கும். இது நம்ம இரைப்பையில முழுசா செரிமானம் ஆகாது. ஸோ சிறுகுடல் தாண்டி பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடல்ல இது வந்து ரெண்டு வேலையை செய்யும். ஒன்று வந்து வாட்டர் வந்து அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ வந்து மலம் வந்து நல்லா இலகும், அதாவது டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ ஈஸியாக வந்து மலம் வெளியேறும். ஸோ கான்ஸ்டிபேஷன் அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இன்சாலிபிள் ஃபைபர் வந்து ரொம்பவே முக்கியம். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இந்த இன்சாலிபிள் ஃபைபர் வந்து பெருங்குடல்ல இருக்கிற நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாவுக்கு உணவாக அமையும். ஸோ அந்த பாக்டீரியா வந்து இந்த ஃபைபரை வந்து எடுத்துட்டு அது வந்து நல்லா வளரும். நம்மளுடைய குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் பற்றி நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ இன்சாலிபிள் ஃபைபர் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் வராமல் இருக்கும், குடல்ல இருக்கிற பாக்டீரியா வந்து நல்லா டெவலப் ஆகும். அதனால நம்ம உடம்புக்கு எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஓவராலாக வந்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது வயிறு சீக்கிரம் ஃபில் ஆகும். ஸ்டொமக்கோட அந்த எம்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம், அதாவது நம்ம சாப்பிட்ட உடனே எவ்வளோ சீக்கிரம் பசி எடுக்குது அப்படின்றது அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காது. கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ஃபில் ஆகிடும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக நார்ச்சத்து போதுமான அளவு எடுத்துக்கணும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நார்ச்சத்து அப்படின்றது ஒரு வகையான மாவு சத்து. ரெண்டு வகை இருக்கு, insoluble, soluble fibre. Soluble fibre ரத்த குழாய்களுக்கு ரொம்பவே நல்லது, இதயத்துக்கு நல்லது. இன்சாலிபிள் ஃபைபர் வந்து மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கும், குடலுக்கு நல்லது. ஸோ இதுதான் வந்து நார்ச்சத்தோட பெனிஃபிட்ஸ். இந்த நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் நார் சத்து நம்ம சாப்பிட்டாகணும். ஆண்களுக்கு வந்து முப்பது கிராம் சாப்பிடணும், பெண்கள் வந்து இருபத்தஞ்சு கிராம் சாப்பிடணும். ஸோ இந்த இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் நார் சத்து சாப்பிடணும் அப்படின்னா முக்கியமாக வந்து கீரைகள், காய்கறிகள், பழங்கள் வந்து போதுமான அளவு எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பழங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பழங்களை பொறுத்த வரைக்கும் நூறு கிராம் எடுத்துக்கணும். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நானூறு கிராம் சாப்பிடணும். இதை வந்து my plate theory அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக வந்து I C M R guidelines சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து இந்த ஒரு பிளேட் ஃபுல்லாக இருக்குல்ல, அந்த பிளேட்டில் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் காய்கறி இருக்கும், நூறு கிராம் பழங்கள் சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஆனால் வந்து நானூறு கிராம் காய்கறிகள் சாப்பிட்றதுன்றது எல்லாராலையும் பாசிபிள் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் டயட்டு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு பழம் சாப்பிடுங்க. இப்போ பழம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ வாழைப்பழத்தை வந்து நீங்கள் ஒரு பழம் சாப்பிடும்போது சராசரியாக வந்து மூணுலேருந்து நாலு கிராம் நார் சத்து கிடைக்கும். இதே வந்து இப்போ கொய்யாப்பழம் சாப்பிடும்போது ஒரு பழத்துல வந்து சராசரியாக ஆறுலேருந்து எட்டு கிராம் அளவுக்கு நார் சத்து கிடைக்கும். ஸோ பழங்களில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பழம் டெய்லி சாப்பிடுங்க. அது வந்து நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து கொய்யாப்பழம் தான் என்னோட சாய்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஊரில் இருக்கிற பழங்களில் நார் சத்து ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய பழம் வந்து கொய்யாப்பழம் தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பயிரை வந்து டெய்லி வேக வச்சு ஒரு கப் அளவுக்கு சாப்பிடுங்க. ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பயிரை வந்து எடுத்து அதை ஊற வச்சு வேக வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அதுல இருந்து சராசரியாக ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு நார்ச்சத்து கிடைக்கும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் நம்ம டெய்லி சாப்பிட்றோம். நம்ம வந்து ரெகுலராக சாப்பிட்ற அந்த சாதம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த நூறு கிராம்ல இருந்து மூணுலேருந்து மூன்றரை கிராம் அளவுக்கு நார்ச்சத்து கிடைக்கும். அப்புறம் நம்ம வேற ஏதாச்சும் டிஃபன், இட்லி தோசை சாப்பிடுவோம், இல்லை நைட்டு சப்பாத்தி சாப்பிடுவோம், அதுலேருந்து கொஞ்சம் நார்ச்சத்து நமக்கு கிடைக்கும். இது கூட நீங்கள் வந்து தினமும் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் காய்கறிகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ ஒரு கப்பு க பயிறு சாப்பிடுங்க, ஏதாச்சும் ஒரு பழம் சாப்பிடுங்க, கொய்யாப்பழம் பெஸ்ட்டு. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடு, டிஃபன் ஐட்டம்ஸு, அது கூட வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு காய்கறிகள், காய்கறிகள் இல்லைன்னா கீரைகள், இதை வந்து நீங்கள் ரெகுலராக டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது ஒரு நாளைக்கு தேவையான நார் சத்து வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து வந்து ஒரு நாளைக்கு இப்போ அரை கிலோ காய் சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம்ன்றது தாராளமாக சாப்பிடலாம். அது கூட நீங்கள் வந்து பயிர் வகைகள், நட்ஸு, அப்புறம் நீங்கள் சாப்பிட்ற தானியங்கள், இதுலேருந்தே ஓரளவுக்கு நார் சத்து கிடைச்சிடும். ஸோ நார் சத்து வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் சாப்பிட்டாதான் நான் ஏற்கனவே சொன்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். சரி, பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. அதிகமாக வந்து நார்ச்சத்து மட்டுமே இப்போ வந்து வெறும் காய்கறிகள் மட்டும் ஒரு அரை கிலோ சாப்பிட்றது, இல்லை பழம் மட்டுமே ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்றது, இல்லை வந்து இது மாதிரி நார்ச்சத்து மட்டுமே நீங்கள் வந்து நிறைய எடுத்துக்கும் போது அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அது வந்து லூஸ் மோஷன் ஆகும். ஏன்னா வந்து நார்ச்சத்து சாப்பிடும்போது கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அது நல்லது. இதே அளவு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும், மோஷன் வந்து லூஸ் ஆகும். ரெண்டாவது கேஸ் நிறைய ஃபார்ம் ஆகும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து உப்பசமாக இருக்கும், ப்ளோட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்குது. பட் இந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து உயிருக்கு ஆபத்தான பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நார் சத்தை பொறுத்த வரைக்கும் அளவாக எடுத்துக்கிட்டால் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். நார் சத்தை பற்றி ஓரளவுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.